Indian 2 திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் டெய்லியும் ஒருத்தருக்கு குலுக்கல் முறையில் ஃப்ரீயாக கொடுக்கப்படுகிறது. மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஒரு மெசேஜ் பண்ணி ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும், நீங்களும் டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. Indian 2 இந்த படத்தில் வந்து ஏ ஆர் ரகுமான் ஏன் மியூசிக் பண்ணல அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை வந்து சங்கர் அவர்கள் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். அதாவது Indian 2 திரைப்படத்தோட எல்லா சாங்ஸும் வந்து வெளியாயிடுச்சு. ஆனால் வந்து இந்த சாங் எதுவுமே வந்து மக்கள் மத்தியில் வந்து பெருசாக வந்து பேசப்படலை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். பயங்கரமாக ஹிட் ஆனாலுமே வந்து ஓரளவு ரீச் ஆனாலுமே வந்து மக்கள் வந்து இதை வந்து ட்ரோல் பண்ணிக்கணும் சில பேர்லாம் இருக்காங்க. என்னடா சாங்கு, சில சாங்கெல்லாம் வந்து எரிச்சலாக இருக்குது, ஒன்றுமே புரியல. ஏ ஆர் ரகுமான் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம், ஏ ஆர் ரகுமான் தான் இந்த படத்துக்கு போட்டு இருக்கணும், இந்த மாதிரி படத்துக்குலாம் ஏ ஆர் ரகுமான் ஏன் மிஸ் பண்ணீங்க அப்படி இப்படின்னு சங்கர் அவர்கள் செம்மையாக திட்டி கொண்டு வந்தார்கள். முக்கியமாக வந்து படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் அப்பெல்லாம் வந்து என்னதான் வந்து அனிருத்தை வந்து பாராட்டியிருந்தாலுமே வந்து சில இடத்துல வந்து அந்த ஒரு ஏ ஆர் ரகுமான் ஃபீலே வரல, இந்தியன் ஃபீலே வந்து வரல, ஏதோ ஒரு புது படம் பார்க்குற மாதிரி இருக்குது, ஏ ஆர் ரகுமான் இல்லாதது இந்தியன் 2க்கு வந்து ஒரு மிகப்பெரிய குறை தான் அப்படின்னு சொல்லியும் கலாய்த்து கொண்டு வந்தார்கள். இப்போ வந்து கமல்ஹாசன் சங்கர் அவர்கள் நேற்று நடந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து உண்மையான காரணத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது Indian 2 திரைப்படம் வந்து இப்போ வெளியாகிறது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இந்த திரைப்படத்தோட ஒர்க் வந்து ஒரு 6லிருந்து 7 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஸ்டார்ட் ஆகிவிட்டது. 7 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் ஒர்க் எல்லாமே வந்து முடிந்து விட்டது. 6 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து படத்தோட ஷூட்டிங் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகிவிட்டது. எப்பயுமே வந்து படம் ஸ்டார்ட் ஆவதற்கு முன்பு வந்து 2-3 பாடல் காட்சிகள் எடுப்பது வழக்கமாக வந்து வச்சிருக்காங்க சங்கர் அவர்கள். அதனால் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து பாடல்களை வந்து வாங்கிடுவாங்களாம், 2-3 பாடல்களை வந்து சங்கர் வந்து வாங்கிடுவாங்களாம். ஆனால் Indian 2 ஷூட் ஸ்டார்ட் பண்ணும்போது 2.0 ரிலீஸ் டைமாக 2.0 வந்து ஒரே ஒரு சீனுக்காக மட்டுமே வந்து ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விஎஃப்எக்ஸ் டீம் வந்து சொல்லிட்டாங்களாம். அதனால் வந்து 1 இயர் வந்து ஒரு சீனுக்காக மட்டுமே வந்து வெயிட் பண்ணாங்களாம். அதை தொடர்ந்து அந்த டைமில் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ஏ ஆர் ரகுமான் அவர்கள் 2.0 திரைப்படத்துக்காக கொடுத்து கொண்டு வந்தார்களாம். பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாக ரொம்ப கிளியராக வந்து 2.0 திரைப்படத்துக்கு ஏ ஆர் ரகுமான் அவர்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து நான் ஏ ஆர் ரகுமான் கிட்ட போய் இந்த மாதிரி வந்து Indian 2 பண்ணுறேன், எனக்கு வந்து இன்னும் ஒரு 2-3 சாங் பண்ணி கொடுங்க இந்தியன் 2க்காக அப்படின்னு சொல்லி நான் வந்து ஏ ஆர் ரகுமானை வந்து ப்ரெஷர் பண்ண முடியாது. ஏன்னா வந்து ஏ ஆர் ரகுமான் ஏற்கனவே வந்து 2.0 அந்த டைமில் வந்து ஒர்க் பிஸியாக இருக்காங்க. அப்போ நான் போய் ப்ரெஷர் பண்ணால் 2 ஒர்க்கும் வந்து பாதிக்கப்பட்டு 2 ஒர்க்குமே வந்து ஒழுங்காக வராது அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதனால தான் வந்து ஏ ஆர் ரகுமான் அவர்களை ஸ்கிப் பண்ணிவிட்டு அனிருத்தை வந்து வச்சேன். ஸோ இதில் வந்து எனக்கு வந்து நான் வந்து வாண்டடாக வந்து ஏ ஆர் ரகுமான் அவர்களை ஸ்கிப் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க.